சவுதி அரேபியால இருக்கிற ஜெட்டா நகர்ல செங்கடல் திரைப்பட விழா நடந்துட்டு இருக்குது. இது இந்த மாசம் 13ஆம் தேதி வரைக்கும் நடக்குமா. இது இப்போ 5வது வருஷமா நடக்கிற பெரிய சினிமா விழா. இந்த விழாவுக்கு உலகம் முழுக்க இருந்து நிறைய சினிமா பிரபலங்கள் ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருக்காங்க. நம்ம இந்திய நடிகர் சல்மான் கானும் இன்னைக்கு இந்த கொண்டாட்டத்துல கலந்துக்க போறாராம். போன வருஷம் நடிகர் அமீர் கானுக்கு இங்க விருது கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நடிகை ஆலியா பட்டுக்கு அவங்க சினிமாவுக்கு செஞ்ச சிறந்த பங்களிப்புக்காக கோல்டன் குளோப் ஹாரிஸான் அவார்ட் கொடுத்திருக்காங்க. விருது வாங்கின ஆலியா பட் தன்னுடைய ஆரம்ப காலத்துல எவ்வளவு ஆசையா நடிச்சாங்கன்னு பழைய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஓமர் ஷெரீப் விருது துனிஷியா நாட்டை சேர்ந்த நடிகை ஹேன் சப்ரி அப்படின்றவங்களுக்கு கிடைச்சிருக்குது. கோல்டன் குளோப் அமைப்பு அவங்க எக்ஸ் பக்கத்துல ஆலியாவை பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஆலியா பட் தன்னுடைய திறமையால ஆசியாவிலையும் அதையும் தாண்டி பல இடங்கள்லையும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. செங்கடல் திரைப்பட விழாவுடன் கோல்டன் குளோப் முதல் முறையா இணைஞ்சது சந்தோஷம். ஆலியா பட்டும் ஹேன் சப்ரியும் அவங்களுடைய தைரியம் மற்றும் கலை நேர்த்தியால வருங்கால சர்வதேச சினிமாவை வடிவமைக்க போறாங்கன்னு சொல்லி வாழ்த்திருக்காங்க.